மலேசியர்களுக்கு உங்ககிட்ட வேலை செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? அந்த வாய்ப்புகள் இருந்தால் அதை எப்படி அவங்க பயன்படுத்திக்கலாம்?
கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்குது.
கடந்த ஆண்டு ரைஸ் மாநாடு வந்து Malaysia ல நடந்தது. அப்ப நான் வந்து ஒருத்தரை வந்து இன்டர்வியூ பண்ணியிருந்தேன். அவர் வந்து ஐக்கிய அரபு சிற்றரசு UAEல வந்துட்டு மிகப்பெரிய ஒரு வர்த்தக சாம்ராஜ்யத்தை நடத்திட்டு இருக்கக்கூடிய டாக்டர் அன்சாரி. மலேசியர்களுக்கும் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அந்த வீடியோ வெளியிட்டோடனே Malaysia ல பெரிய வைரல் ஆச்சு. எப்படி அப்ளை பண்ணலாம், எப்படி அப்ளை பண்ணலாம்னு கடந்த ஒரு வருஷமா என்ன கேள்வி கேட்டே கொண்டுட்டீங்க. கடைசியா நான் டாக்டர் அன்சாரியை கண்டுபிடிச்சிட்டேன். இப்ப நம்ம டாக்டர்கிட்டே பேசுவோம். டாக்டர் வணக்கம்.
வணக்கம், வாழ்த்துக்கள்.
நர்வஸ் ஆகாதீங்க டாக்டர், நீங்க ஆகக்கூடாது.
இல்லை, சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
சொல்லுங்க டாக்டர், UAE பொறுத்த வரைக்கும் பெரிய பிசினஸ், அதுவும் சர்வீஸ் செக்டர்ல பண்ணிட்டு இருக்கீங்க. இப்ப இந்த கடந்த ஒரு வருஷம் Malaysia ல வந்துட்டு போனதுல இருந்து எப்படி இருக்கு பிசினஸ்?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ரைஸ்க்கு வந்து thanks சொல்கிறேன். அதே மாதிரி நம்பிக்கை நண்பர் உங்களுக்கும் நன்றி. அது ஆமாம், கண்டிப்பாக.
நம்பிக்கை உங்க மனசுல பதிஞ்சிருக்கும்.
இந்த ரைஸுடைய மாநாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா, கடந்த முறை நம்ம வந்து பார்த்துட்டு போனதுக்கப்புறம் நிறைய பேரை சந்தித்தோம் அந்த மாநாட்டில். இதனால வந்து நம்மளால நிறைய பேரும் பயனடைஞ்சிருக்காங்க. நிறைய கம்பெனி ஆட்கள், நீங்கள் சொன்ன மாதிரி இந்த வேலை வாய்ப்பு எங்களுக்கு வந்து கடந்த முறை வந்துட்டு போனதுக்கப்புறம் ஒரு 1000 பேராவது எங்களுக்கு மேன் பவர் கூடி இருந்திருக்கும்.
ம்
அதே மாதிரி 2024இல் வந்து நாங்கள் வந்து இப்போ வந்து ப்ராஜெக்ட்டுக்கு ஸ்டாப் பண்ணியிருக்கோம்.
ம்
ஏன்னா அந்தளவுக்கு நிறைய ப்ராஜெக்ட் எங்கள்கிட்ட கையில் இருக்குது, ஆன்கோயிங் ப்ராஜெக்ட்டு. இப்போ நீங்கள் கேட்ட அந்த கேள்விக்கு வந்துடுறேன் டேரெக்டாக.
இருங்க, நான் திரும்ப ஒரு தடவை கேட்டுறேன். மலேசியர்களுக்கு உங்ககிட்ட வேலை செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? அந்த வாய்ப்புகள் இருந்தா அதை எப்படி அவங்க பயன்படுத்திக்கலாம்?
கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்குது, மெரிட் பேசிஸ் அடிப்படையில்.
ம் ம்
எப்படின்னா, நாங்கள் வந்து ஃபெசிலிட்டிஸ் மேனேஜ்மெண்ட் கம்பெனி.
ம்
என்ன பேஸ்டு பீப்புளை எடுக்கிறோம்னா எலக்ட்ரிக்கல், மெக்கானிக்கல் இன்ஜினியர்ஸு, அதே மாதிரி டெக்னீஷியன்ஸ்.
ம்
டெக்னீஷியன்ஸுக்கு வந்து ஃபீல்டு பீப்புள்ஸ்க்கு வந்து நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது.
ஓகே.
அவங்கள வந்து பார்க்கும்போது சின்ன லெவலில் ஈவன் வந்து 10th 12th படித்து ஃபெயில் ஆகியிருந்தால் கூட ஆப்பர்ச்சுனிட்டி நாங்களே வந்து ட்ரெயின் பண்ணி கொடுக்கக்கூடிய அளவுக்கு இருக்குது.
ம் இருங்க, இப்ப நான் உள்ள வந்துடுறேன். 10th 12th எது சொல்றேன்னா தமிழ்நாட்டை சொல்றாரு. நம்மளை பொறுத்த வரைக்கும் நீங்க வந்து PMR SPM லெவல்ல இருந்தீங்கன்னா கூட ஓகே, உங்களுக்கு வேலை இருக்கு, அதுக்கான வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி தரலான்றாரு.
ஆமாம், அதற்காக ட்ரைனிங் கோர்ஸில் எங்கள்கிட்ட வந்தவொடனே நாங்கள் வந்து முதல்ல அவங்கள எவாலுவேட் பண்ணி இவர் எந்த துறையில் நமக்கு வந்து செட் ஆவாருன்றதை பார்த்துட்டு அவருடைய இன்ட்ரெஸ்ட்டு, அவங்களுடைய இன்ட்ரெஸ்ட்டையும் கேட்டுட்டு, ஏன்னா சில பேர் வேலை கிடைக்குதுன்னு சொல்லி வந்துட்டு அப்புறம் ஒரு 6 மாதம் பொறுத்து இந்த வேலை எனக்கு ரொம்ப சரியில்லைன்னு நினைக்கக்கூடாது.
ஆ ஆ ம் ம்
ஆனால் அவங்களுக்கு பேசிக்காக என்ன இன்ட்ரெஸ்ட் இருக்குது, அப்போ அந்த லைனுக்கு கரெக்டாக நம்ம ஐடென்டிஃபைட் பண்ணி எங்களுடைய HR team வந்து ஒர்க் பண்ணுறாங்க. என் கூட வந்து என்னுடைய COO engineer Wazir also join.
அவர் வந்து ரைஸ்க்கு மாநாட்டுக்கு வந்திருக்காங்க. இது இல்லாமல் எங்களை ஜூனியர் இன்ஜினியர்ஸும் வந்திருக்காங்க எங்களோட. இதில் வந்து சிஓ நீங்கள் கனெக்ட் பண்ணீங்கன்னா, நாங்கள் எங்களுடைய கம்பெனியுடைய வெப்சைட் இருக்குது, adeebgroup.com. அந்த வெப்சைட் த்ரூவாகவும் அப்ளை பண்ணலாம். அது இல்லாமல் நான் வந்து நம்பிக்கைக்கு நம்பிக்கையான ஆளுன்றதுனால நான் எங்களுடைய இமெயிலையும் தர்றேன். ஹெச்ஆருடைய டைரக்ட் இமெயிலு, ஹெச்ஆர் மேனேஜருடைய. நீங்கள் இவரை தொடர்பு கொண்டாலும் அதை வந்து ஃபார்வர்டும் பண்ணி போடுற அளவுக்கு, ஏன் இவ்வளோ நாளாக என்னை கான்டாக்ட் பண்ணலைன்னு சொல்லி நான் அவரை கேட்கணும்.